ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி டாஸ்கில் 24 ஹார்ஸ் வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதியோட அம்மாவுக்கு வந்து அப்போ பெர்மிஷன் இருந்திருக்கும். ஸோ அவங்க தங்கும் போது எல்லாத்துக்கூடயும் க்ரீட் பண்ணிவிட்டு அவங்க இப்போ ரெண்டு பேரும் தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து திவ்யா கணேஷை பற்றி கொஞ்சம் தப்பாக பேசியிருப்பாங்க. ஈவன் விஜய் பார்வதியோட அம்மா அது பேசுகிறது பயங்கர ஷாக்காக இருக்கும். அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, ஓனா கிளவி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமேலு அவங்க போய் அவங்கக்கிட்ட திவ்யா கணேஷ் கிட்ட டீ ஸ்ட்ராங்காக வேணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து சிக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் மார்னிங் வந்து அவங்களுக்கு வந்து தயிர் சாதம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதையும் திவ்யா கணேஷ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இந்த டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் வெளியில வந்த அப்புறம் திவ்யா கணேஷ் வந்து கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அந்த அந்த விஷயத்தை வந்து பார்த்து உண்மையிலேயே ரொம்ப நான் ஷாக் ஆயிட்டேன். விஜய் பார்வதியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவங்கள பற்றி கேர் பண்ணிக்கிறது இல்லை. பட் ஆனால் அவங்க அம்மா வந்து அவங்கள வந்து நான் அவ்வளோ கேர் பண்ணியிருந்தேன். அவங்க இருந்த அந்த 24 ஹவர்ஸும் அவங்களுக்கு அந்த சாப்பாடு ஆகட்டும், டீ, ஸ்நாக்ஸ் எல்லாமே நான் பார்த்து பார்த்து கொடுத்தேன். ஈவன் அவங்க சிக்காக இருந்தப்ப கூட அவங்களுக்கு ஹாட் டவலாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு அப்போ டீ, அப்புறம் கர்ட் ரைஸ், இதெல்லாம் நான் அவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். பட் அவங்க எனக்கு பேசுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு மதர் வந்து எப்போவுமே அவங்க பொண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க ஜெயிக்கணும், ஃபர்ஸ்ட்ல வரணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் வந்து திவ்யா கணேஷ் வந்து அது சொன்னது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் அதை எக்ஸ்பெக்டே பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வேற என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா, prajin அப்புறம் திவ்யா கணேஷ் இவங்க உள்ள 3 பேருக்கும் நடுவில் இருக்கிற அந்த பிரச்சனை பற்றியே சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்க ஏன் வந்து வியானா கிட்ட அதை கிளாரிஃபை பண்ணிக்கல, அதை நீங்க அந்த கடைசி 2-3 டேஸ்ல அதை முடிச்சிருக்கலாமே, அது என்ன ஏதுன்னு சொல்லியிருந்தீங்களா எல்லாருக்குமே ஒரு ரிலீஃபா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதை கிளாரிஃபை பண்ண விரும்பல. Because எனக்கு prajin யாருன்னு தெரியும், சாண்ட்ரா யாருன்னு தெரியும், நாங்கள் 3 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். prajin வந்து எனக்கு ஒரு நல்ல அண்ணா மாதிரி, ஒரு நல்ல அட்வைசர் மாதிரி, மென்டர் மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, நான் வந்து அந்த கடைசி கொஞ்ச நாள் அந்த ஹாப்பினஸை நான் வந்து எடுத்துட்டு போகணும்னு நினைச்சேன். சண்டை போட வேணாம், யாருக்கிட்டையும் ஹார்ஷா பிஹேவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணினேன். ஸோ அதனால நான் அதை யார்கிட்டயும் அந்த ஒரு விஷயத்த கிளாரிஃபை பண்ண முடியாது. புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம அந்த விஷயத்த கிளாரிஃபை பண்ண முடியும். சாண்ட்ராவுக்கு யாராலையும் புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான். அவங்க என்ன மாதிரி அப்சர்வ் பண்ணிக்கிறாங்களோ அதை மட்டும் தான் மைண்ட்ல வச்சுப்பாங்க. மற்றபடி யார் அவங்க கிட்ட இது அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதுதான் சாண்ட்ரா.
சாண்ட்ரா வந்து ஒரு ஒரு பொசசிவ்னஸ் அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மேபி ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாரையுமே அவங்கள ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்குள்ளே விட மாட்டாங்க இப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. அவங்க அதனால தான் மறுபடியும் அவங்க என்கிட்ட பேசி இந்த விஷயத்த சார்ட் அவுட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது நான் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. நீங்கள் இப்படி தானே, நீங்கள் stay with your own limits அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நான் என்னுடைய கடைசி கொஞ்ச நாள் இருந்த அந்த ஹாப்பினஸ் நான் எடுத்துட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க டைட்டில் வின் பண்ணது என்னதான் பிஆர் டீம் மூலமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாலும், பட் திவ்யா கணேஷ் வந்து டிசர்விங்கான ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.